கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மிசி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 91:10. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதுதாங்க நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. ஏதோ ஒரு வியாதி வந்ததினால இந்த வியாதி எந்த நிலைமையில நம்மளை கொண்டு விட்டுருமோன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இல்லை பில்லி சூனிய கட்டுகளினால் பாதிக்கப்பட்டதுனால இந்த பில்லி சூனிய கட்டு நம்மளை எதில் நிறுத்துமோன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதுதாங்க கர்த்தர் நம்மளுக்கு தருகிற வசனம். அவர் உன்னதமான கர்த்தரை நம்ம தாபரமாக கொண்டிருக்கோம். அதனால் நம்மளை எந்த பொல்லாப்பும் நேரிடாது, நம்ம எந்த வாதை நம்ம கூடாரம் பக்கத்தில் வராது. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பார்வோன் இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தினதும் அல்லாமல் இஸ்ரேல் நாட்டுக்கு திரும்ப அனுப்பாமல் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது மோசே எவ்வளவோ இஸ்ரேல் மக்களை அனுப்பும்படியாய் கேட்டும் அனுப்ப மறுத்தான். அப்பொழுது கர்த்தர் 10 வாதைகளை எகிப்தியருக்கு அனுமதித்தார். ஆனால் ஒன்று கூட இஸ்ரேல் மக்களை தொடாத அளவுக்கு இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு வேலியை வைத்து பாதுகாத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட ஒரு வேலி வைத்து பாதுகாக்க கர்த்தர் வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்தில் நம்மளை விட்டு கொடுப்போமா? கொரோனா பக்கத்து வீடுகளிலெல்லாம் பாதித்த போது என் குடும்பத்தை மட்டும் கர்த்தர் ஒரு குறைவின்றி பாதுகாத்தார். கர்த்தரால் கூடாது ஒன்றுமே இல்லைங்க. யாருக்கு என்ன நடந்தாலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒன்று நேரிடாமல் காக்க கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் கரத்துக்குள்ளே நம்மளை விட்டு கொடுப்போமா? அவர் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துவார். எந்த வாதையும் வராது, எந்த பொல்லாப்பும் நமக்கு நேரிடாது. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.